ஹை கைஸ், ஒரு வயதானவர் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறார். அவருக்கு வந்து கண்ணு தெரியாது. கஷ்டப்பட்டு மலை ஏறி கூட்டத்தில் நின்று அந்த சாமியை தரிசிக்க போகிறார். கோயிலில் பயங்கர கூட்டம். பூசாரி பயங்கரமாக கோவமாக இருக்கிறார். ஏன்னா கூட்டத்தை வந்து சமாளிக்க முடியல. உடனே அந்த கோ அந்த கோவத்தை அந்த கிழவர் மேலே காமிக்கிறார். ஏ கிழவா, இந்த கூட்டத்தில் கஷ்டப்பட்டு மலை ஏறி நீங்கள் வந்திருக்கிற, உனக்கு தான் கண்ணே தெரியாதே, உன்னால் சாமியை கூட பார்க்க முடியாது, உன்னையெல்லாம் யார் வர சொல்லி கேட்டா, இந்த வயசான காலத்தில் தள்ளாடிட்டு அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. உடனே அந்த வயதானவர் வந்து பொறுமையாக சொல்கிறார், ஐயா ஆமாம், நான் என்னால் வந்து கடவுளை பார்க்க முடியாது, ஆனால் கடவுள் என்னை பார்ப்பார்ல, நான் கடவுளை பார்க்கறனால கடவுளுக்கு எந்த ஆதாயமும் கிடையாது, ஆனால் கடவுள் என்னை பார்த்தா என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், என்னை நம்பி இருக்கிற என் பேத்தி வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். பூசாரிக்கு ஒன்றுமே புரியல. அவர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, சின்ன விபத்து, சின்ன விபத்து இல்லை பெரிய விபத்து. அந்த விபத்தில் அவருடைய மகன், மருமகள் எல்லாரும் இறந்துடுறாங்க. அந்த விபத்தால் அவருக்கு கண்ணு தெரியாமல் போயிடுது. ஆனால் அவருடைய பேத்தி வந்து தப்பிச்சிட்டாங்க. அந்த பேத்தியை கஷ்டப்பட்டு கண்ணு தெரியாமல் அவர் தான் வந்து வளர்க்குறார். அப்போ இருந்து சாமி மேலே ஒரு நம்பிக்கை, என்னோடய உழைப்பை நான் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு கண்ணு தெரியாது, என்னை நம்பி இருக்கிற இந்த பேத்தியை நீ தான் காப்பாற்றணும். அவருக்கு ரொம்ப ஆசை அந்த பேத்தி நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி. டாக்டருக்கு படிக்க வைக்கிற அளவுக்கு அவருக்கு வசதி கிடையாது. இருந்தாலும் என் பேத்தி நல்ல நிலைமைக்கு வரும்னு சொல்லி சாமி மேலே பாரத்தை போட்டு அவரால் முடிஞ்சவரை பொட்டிக்கடை வச்சு கஷ்டப்பட்டு அந்த பேத்தி படிக்க வைக்கிறாரு. ஆனால் இப்போ அந்த பேத்தி கலெக்டர். அதனால் அவர் கடவுள் பக்தி வந்து அதிகமாகிட்டே போகுது. ஸோ யாரையுமே நான் வந்து கோயிலுக்கு வரவங்கள எதாக இருந்தாலும் ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களால அவங்களோட இயலாமையை வச்சு நம்ம வந்து அவங்கள வந்து பழிக்கக்கூடாது. நீங்களாம் எதுக்கு கோயிலுக்கு வர, உனக்கு கண்ணே தெரியாதுன்னு அவர் ஹார்ஸாக பேசினாலும் ஆனால் அவர் பதில் பூசாரிக்கிட்ட பொறுமையாக சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தர் ஏதாவது ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணாட்டி பரவாயில்ல, தயவு செய்து டிஸ்கரேஜ் பண்ண வேண்டாம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.